திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஆர்.கே.ஆர். குரு வித்யா மேல்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவி யுகாஷினி 498 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடமும் மாவட்ட அளவில் முதலிடமும் பெற்றார். உடுமலை ஆர்.கே.ஆர். கல்வி நிறுவனங்களில் 2023-2024 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தனர். தேர்வெழுதிய 286 மாணவர்களில் 139 மாணவர்கள் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றனர். 498 மதிப்பெண்கள் பெற்று யுகாஷினி முதலிடம் பெற்றார். 496 மதிப்பெண்கள் பெற்று நித்திலா இரண்டாம் இடம், 493 மதிப்பெண்கள் பெற்று அபிநந்தன் மூன்றாம் இடம் பெற்றனர்.
நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 498 மதிப்பெண் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடமும் திருப்பூர் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று உள்ளேன். எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. இதற்கு என் பள்ளி தாளாளரும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஊக்குவித்து.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 59 ஆண்டுகளாக ஆர்.கே.ஆர். கல்வி குழும மாணவர்கள் 100க்கு 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்து வருகின்றனர். தேசிய நல்லாசிரியர் ஆர்.கே. ராமசாமியின் முழு நேர நேரடி கண்காணிப்பு, அவரது ஆலோசனைகள் மாணவர்களை சாதனை படைக்க ஊக்கமளித்து வருவதாக ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் பெருமிதம் கொண்டனர். பள்ளி முதல்வர், ஆசிரியர், மாணவர் மற்றும் பெற்றோர் ஒத்துழைப்புடன் இனிவரும் ஆண்டுகளிலும் 100க்கு 100% பெற்று சாதனை படைப்போம் என உறுதியேற்றனர்.
500க்கு 498 மதிப்பெண்களை பெற்ற சுகாசினிக்கு என் மனமார பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய பெற்றோர்களுக்கும் இந்த பாராட்டுகள் உரித்தாக. குறிப்பாக அவருடைய தாய் மிகவும் உறுதுணையாக ஒத்துழைப்போடு செய்து அந்த குழந்தையை நல்ல முறையில் ஸ்டேட் ரேங்க் வாங்க வைத்திருக்கிறார்கள். இந்த குழந்தை எல்கேஜியிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை இந்த பள்ளியிலே தான் படித்தாள். மிகவும் ஒழுக்கமான, சின்சியரான இந்த குழந்தை நல்ல முறையில் படித்து தேர்வுகளையெல்லாம் நல்ல முறையில் எழுதி, என்ன சொல்லுகிறோமோ அதை நன்கு கடைப்பிடித்து, ஒன்றை சொன்னால் அதை 4 முறை செய்து பக்குவம் அடைந்து மிகப்பெரிய ஒரு பிராக்டிஸ் பெற்று அந்த குழந்தை இந்த சாதனையை செய்திருக்கிறாள். இந்த சாதனைக்கு உதவிய ஆசிரியர் பெருமக்களையும் முதல்வர் அவர்களையும் அவருடைய உறவினர் பெருமக்களையும் அவருடைய தாயையும் மனமாற போற்றி பாராட்டுகிறேன். இதே குழந்தை ஒரு சங்கல்பம் சபதம் எடுத்திருக்கிறாள். வருகிற 12ஆம் வகுப்பு தேர்விலும் மாநில தகுதியை நான் பெறுவேன் என்ற உறுதியை அவள் தந்திருக்கிறாள். அந்த வகையில் அவளுடைய மன உறுதியும் தன்னம்பிக்கையும் மனமாற போற்றி பாராட்டுகிறோம். இந்த குழந்தையினுடைய எதிர்காலம் மிகச்சிறந்த முறையில் ஒளிமயமாக இருக்க எங்கள் பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பில் இனிய வாழ்த்து மலர்களை அந்த பெண்ணுக்கு சூட்டி மகிழ்கிறோம்.
வெற்றி பெற்ற மாணவர்கள், ஆசிரியர்களை பள்ளி தலைவர் ஆர்.கே. ராமசாமி, செயலர் ஆர்.கே.ஆர். கார்த்திக்குமார், முதல்வர்கள் மாலா, மஞ்சுளா தேவி, செல்வகுமார், பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள் மற்றும் உடுமலை நகர முக்கிய பிரமுகர்கள் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.